Hi friends, welcome to Yassin readymade. போன தடவை நம்ம வந்து ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் கேர்ள்ஸுக்கு அந்த மாடல் ஃபுல்லாக பார்த்தோம். கூடிய சீக்கிரத்தில் வந்து நான் பாய்ஸுக்கு கலெக்ஷன் போடலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் சரக்கு நம்மளுக்கு வர கைக்கு கிடைக்க கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு பாய்ஸுக்கு. வாங்க இப்போ என்னென்ன ஆஃபரில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. நம்ம யாசின் ரெடிமேட்னாவே சீப்பான் ரேட்டில் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பாய்ஸ் கலெக்ஷனுமே வந்து நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. வாங்க அதையும் நம்ம பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், நியூ பார்ன் பேபிக்கு, பையனுக்கு இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே வந்து பையனுக்கு தான். லாஸ்ட் வந்து கேர்ள்ஸ் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் வந்திருக்கு, அதையுமே பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ நினைக்கிறீங்க? பியூர் காட்டனு நூறுரூவா தான் உங்களுக்கு. இந்த மாதிரி மூணு கலர் வரும். தாராளமாக ஆறு ஏழு மாதம் வரை போடலாம். இந்த மாதிரி மூணு கலர் வரும். நூறுரூவா தான் உங்களுக்கு. நல்லா சம்மருக்கு இப்போ பிள்ளைகளுக்கு நல்லா தாராளமாக போடலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு டிசைனில் வந்திருக்கு. ஏபிசிடி மெத்தட் ஒன்று, செக்குடு மாடல் ஒன்று. தாராளமாக ஏழு மாதம் வரை போடலாம். மாடல் பாருங்கள், செமையாக இருக்கும். இந்த மாதிரி வரும். கீழே வந்து டவுசர் தனியாக வந்துடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஏபிசிடி இந்த மாதிரி டவுசரு. டவுசர்லையுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எலாஸ்டிக் வந்துடும். பிள்ளைகளுக்கு குத்தாமல் சாஃப்டான எலாஸ்டிக்கு. ஏன்னா நியூ பார்ன் பேபியில் அப்போ நல்லா சாஃப்டாக போடணும்ல, நல்லா சாஃப்டாக வந்துடும். நூறுரூவா தான். ஆம்பளை பிள்ளைகளுக்கு நம்ம எப்போவுமே மிக்ஸாக தான் காட்டுவோம். இந்த தடவை ரம்ஜான் கலெக்ஷன் நிறையா வந்திருக்கனால கொஞ்சம் தனி வீடியோ போட்டுடலான்னு கொஞ்சம் தனி வீடியோ போட்டுடலான்னு கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி போட்டோம். ஆனால் ரொம்ப கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. மக்கள் எதுவும் கோச்சிக்கிறாதீங்க. வாங்க அடுத்த இது பார்ப்போம். இது வந்து தாராளமாக வந்து உங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்து ஒன் இயர் வரை போடலாம். இந்த கிளாத் வந்து எப்படி இருக்கும்னா லைக்ரா, சாஃப்ட் லைக்ரா. உங்களுக்கு வந்து டச் பண்ணும் போது அதோட ஃபீல் தெரியும். சாஃப்ட் லைக்ரா. கீழே வந்து ஜீன்ஸ் டவுசர் உங்களுக்கு. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா. உள்ளே வந்து இந்த மாதிரி தனி செப்பரேட் டிஷர்ட் வந்துடும். உள்ளே வந்து சாஃப்ட் லைக்ரா கோட் வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். இதோடைய கலரு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். இங்கே பாருங்களேன், அப்படியே நியூ பார்ன் பேபி அப்படியே ஒன் இயர் வரை போடும்போது அப்படியே அழகாக இருக்கும். பிள்ளைகளுக்கு போடும்போது நல்லா வந்து சம்மருக்கு வந்து நல்லா பாலிஸ்டர் கலக்காமல் எந்த அளவுக்கு வாங்க முடியுமோ அந்த அளவு வாங் வாங்கியிருக்கேன். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி டிஷர்ட்டு, கீழே இந்த மாதிரி ட டவுசரு, ஒரு சின்ன தொப்பி, இந்த மாதிரி. இதுவுமே வந்து உங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்து ஒன் இயர் வரை போடலாம். இதோடைய ரேட்டு உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா.
இதோடைய கலர்ஸ் பாருங்கள், பிஸ்தா கிரீனு, நல்ல ரெட் கலர், இந்த மாதிரி வரும் உங்களுக்கு மாடலு. டீ ஷர்ட்டு, டீ ஷர்ட்லேயுமே கோட்டு மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி வரும். இதை வந்து பாம்பே ஐட்டம், உங்களுக்கு வந்து திருப்பூர் ஐட்டம் கிடையாது, பாம்பே ஐட்டம். அதனால குவாலிட்டி நல்லா சாஃப்டாக இருக்கும். இரநூத்தி நாற்பது ரூபா. அடுத்து வந்து நம்ம பார்க்குறது வந்து சாஃப்டான டீ ஷர்ட்டு, அப்படியே சாஃப்டாக இருக்கும் துணி. டீ ஷர்ட்டு கீழே வந்து ஜீன்ஸ் டவுசர். இதோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு டூ ஃபார்ட்டி தான். இதோடைய கலர்ஸ் பாருங்கள், வெந்தய கலரு, பாசி பைத்து பச்சை கலர், நல்லாயிருக்கும். கலர் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஸ்டிக்கர் கிடையாது, அதிலே வர பிரிண்ட் தான் உங்களுக்கு. பாருங்கள், கிளாத் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுவுமே வந்து தாராளமாக உங்களுக்கு ஒன் இயர் வரை போடலாம் பையங்களுக்கு. அடுத்து மெல்லப்படியே கலெக்ஷன் ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அடுத்து பாருங்கள், சாஃப்டான வந்து கிளாத்து, லைக்ரா கிளாத்து. உங்களுக்கு இந்த மாதிரி பெடலு, இந்த மாதிரி வந்துடும் பெடலு. இது வந்து கொஞ்சம் வியர் பண்ணி பார்த்தோம்னா அதோடைய ஃபீல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெடல் வந்துடும். இந்த மாதிரி சாஃப்டான ஷர்ட்டு வந்துடும். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரடு. இது வந்து பெல்ட் மாடல்னு சொல்லுவாங்க, பாபா செட் மாடலு. பாபா செட்லேயே பல மாடல் இருக்குது, ரேட்டு கம்மி இருக்குது, கூட இருக்குது. இது உங்களுக்கு நல்லா குவாலிட்டியானது, நல்லாயிருக்கும். இந்த ரெட்டில் பாருங்கள், கிளாத் வந்து ஃபுல் லைக்ரா கிளாத்து. இதை பாருங்கள், பெல்ட் மாடலு. முன்னாடி வந்து இந்த மாதிரி வியர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இது வந்துடும். த்ரீ ஃபோர்த் அளவு வந்துடும் உங்களுக்கு டவுசரு. இதோடைய கலருமே வந்து உங்களுக்கு ப்ளூ கலரு, இந்த மாதிரி ரெட் கலரு, இந்த மாதிரி வெந்தய கலர். இந்த டைமே அழகாக இருக்கும் உங்களுக்கு. பிள்ளைகளுக்கு போடும்போது அழகாக இருக்கும். உங்கள் பிள்ளையெல்லாம் போட்டுட்டு அப்படியே வெளியே கூட்டிகிட்டு போனீங்கன்னா அப்படியே சூப்பராக இருப்பாங்க. வாங்க அடுத்த அப்படியே மெல்ல மாடல் பார்ப்போம். நம்ம வந்து இதுவரை வந்து ஒன் இயர் பையனுக்கு ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு வயசுலேருந்து ஆறு வயசு வரை போகிற டவுசர் சட்டை பார்ப்போம். இந்த மாதிரி தனி சட்டை, ஜீன்ஸ் டவுசர் வரும். இதுவுமே வந்து உங்களுக்கு பாப்கார்ன் கிளாத்து தான், இந்த மாதிரி வரும். இதோடைய ரேட் வந்து இரநூத்தி இருபது வரும். இங்கே பாருங்கள், இதோடைய கலர்ஸ் பாருங்கள், blue colour, onion colour, tiger colour, இந்த மாதிரி மூணு கலர் வரும். இப்போ நம்ம வந்து டவுசர் சட்டையில் வந்து டெடிபியர் மாடல் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், டெடிபியர் வந்து இந்த மாதிரி வந்திருக்கும். இதுவும் பாப்கார்ன் கிளாத்து தான். இதுவும் சேம் ரேட்டு தான் உங்களுக்கு, இரநூத்தி இருபது ரூபா தான் உங்களுக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து ஆறு வயசு வரை வரும். உங்களுக்கு துணி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோடைய கலர்ஸ் பார்ப்போம். இங்கே பாருங்கள், செக்குலையுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்டான செக்குடாக இருக்கும். ப்ளூ கலரு, செங்க கலர் அழகாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம டவுசர் சட்டையில் வந்து இப்போ நம்ம வந்து பேண்ட் சட்டைக்கு பார்ப்போம். இந்த மாதிரி வந்து ஃபுல் ஹேண்டும் வரும், ஆஃப் ஹேண்டும் வரும். இதுவுமே வந்து ஏ ஏ ரெண்டு வயசுல இருந்து பதினாலு வயசு வரை வரும்.
உங்களுக்கு ரேட்டு வந்து த்ரீ ஃபிஃப்டியில் இருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரை வரும். ஏஜுக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா முன்ன பின்ன வரும். செட்டோட ரேட்டு தான் உங்களுக்கு. சாயம் போகாது, நல்லா இருக்கும் உங்களுக்கு, சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதோடைய கலர்ஸும் பாருங்கள். உங்களுக்கு மாடல் எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து ஒரு பீஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து கொரியரில் வாங்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம இதுக்கு வந்து கீழே தெரிகிற நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நம்ம வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கொரியர் கூட உங்களுக்கு அனுப்புவோம் நாங்கள். இப்போ இதுவுமே சாம்பிள் ஒரு ரெண்டு மாடல் மட்டும் பார்ப்போம். இங்கே பாருங்கள், சாஃப்டான கிளாத்து. கிளாத்தே வந்து நல்லா டிஜிட்டல் கிளாத்தாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுவுமே வந்து ஃபுல் ஹேண்டு தான். இதுவுமே செட்டு தான், சேம் ரேட்டு தான் உங்களுக்கு. காட்டன் ஒரு ரேட்டு, பாப்கார்ன் ஒரு ரேட்டு, டிஜிட்டல் ஒரு ரேட்டு அப்படிலாம் கிடையாது. செட்டை பொறுத்தவரை ஒரே ரேட்டு தான் போடுவோம். மற்ற கடை மாதிரி தனித்தனி ரேட்லாம் போட்டு நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட் காட்டுறது கிடையாது. முடிஞ்ச அளவு எவ்வளோ பெஸ்ட்டாக காட்ட முடியுமோ ரேட்டில் அந்த காமிச்சு குவாலிட்டியும் நல்லா கொடுப்போம். பாருங்க, எல்லோ கலரு. இது வந்து நல்லா ஒரு செங்கு கலரில் இருக்கும், அழகாக இருக்கும். மொத்தம் மூணு கலரு. அடுத்து வந்து ஒரு பிராண்டட் ஐட்டம் பார்த்துருவோம். இந்த மாதிரி கோட்டு பதினோரு வயசுல இருந்து பதினாலு வயசு வரை வரும். கொஞ்சம் லீனான ப பையனாக இருந்தால் பதினாலு வயசு வரை வரும். ஃபேட்டான பையனாக இருந்தால் பதிமூணு வயசு வரை வரும். துணி அப்படியே நீங்கள் நேரம் வந்து பார்க்கும்போது தெரியும், பிராண்டட் ஐட்டம்னால சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அட்டாச் வந்து அட்டாச் டிஷர்ட் உங்களுக்கு. இதோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூறுல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். முந்நூற்றி நாற்பது ரூபா வர வரும் உங்களுக்கு. ஏஜுக்கு தக்கன ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூடும். இதில் வந்து நிறையா வந்து உங்களுக்கு மாடல் இருக்குது. இந்த மாதிரி நிறையா மாடல் இருக்குது உங்களுக்கு. மாடல்ஸ்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து ஏஜ் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து மாடல்ஸ் அனுப்புவோம். நேராக வர்றவங்களும் ஏஜ் சொன்னீங்கன்னா மாடல் நிறையா பார்த்து எடுக்கலாம். அந்த துணியோடைய குவாலிட்டி பார்த்து எடுக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் பிராண்டட் ஐட்டனால உங்களுக்கு நல்லா கண்ணை மூடி எடுக்கலாம். குவாலிட்டி செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. இது நீங்கள் தனியாகவும் எடுத்துக்கலாம். ஜீன்ஸ் பேண்ட்டு தனியாக இருக்குது. வேணால் நீங்கள் அந்த மாதிரியும் செட்டாகவும் சேர்த்து வேணால் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கோட்டு மட்டும் போதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து மெல்ல அப்படியே ஒவ்வொரு மாடலாக பார்ப்போம். அடுத்து பிராண்டட் சட்டை பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், லாஃபர் சட்டை. அதாவது நம்ம வந்து போன வீடியோலேயே நான் ஒரு தடவை சொல்லியிருந்தேன், லாஃபர் வந்து ரம்ஜான்ல இருந்தால் வரும், நான் வந்து நியூ இயருக்கே போட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ தான் எல்லா இடமும் இந்த கிளாத்தே வருது, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க லாஃபர் கிளாத்து. கிளாத்து நல்லா செம்மையாக இருக்கும். இப்போ மேக்ஸிமம் எல்லா கடையிலும் இந்த கிளாத் தான் விற்கிறாங்க. நம்ம வந்து முன்னாடியே கொண்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதோடைய மாடலையும் பாருங்கள். இதுவுமே பிராண்டட் சட்டை தான் உங்களுக்கு. ரேட் வந்து உங்களுக்கு டூ சிக்ஸ்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. ஏஜுக்கு தக்கன ஒரு இருபது ரூபா முன்ன பின்ன வரும். டூ சிக்ஸ்டிலேருந்து மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஃபார்ட்டி வரை தான் வரும் பிராண்டட் சட்டையே.
இதுலேயுமே வந்து உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா வரும். இப்போ சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி வரும். அடுத்து வந்து என்னடா உங்கள்கிட்ட வந்து லாஃபரு பாப்கார்ன் மட்டும் தான் இருக்கா, பியூர் காட்டனில் எதுவும் சட்டை இல்லையான்னு நிறைய மக்கள் கேட்குறாங்க. அதுக்காக வந்து காட்டன் சட்டும், ஏன்னா சம்மர் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மடிப்புலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பியூர் காட்டன் சொல்லிட்டு. இதுவுமே வந்து உங்களுக்கு அஞ்சு வயசுல இருந்து பதினாலு வயசு வரை இருக்குது. இது வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து பிளேனாக தெரியும், ஆனால் வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் இருக்குது உங்களுக்கு. ஆக்ஸ்போர்டு பிராண்டட் ஐட்டம் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து கலர்ஸ் வரும். Black colour, maroon, my blue இந்த மாதிரி வரும். அடுத்து வந்து நம்ம வந்து தனி சட்டையில் பார்ப்போம். இது வந்து கார்ட்டூன் பிரிண்ட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த கலர்ஸ் வந்து நல்லா லுக்காக தெரியும். டிஜிட்டல் கிளாத்து நல்லா லுக்காக தெரியும். இதுவுமே வந்து லாஃபர் கிளாத்து தான் உங்களுக்கு. இந்த மாதிரி லாஃபர் கிளாத்து தான். கலர்ஸ் பாருங்களேன், அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயுமே நிறைய மாடல் இருக்குது. நம்ம சாம்பிள் மாடல் மட்டும் பார்ப்போம். அப்படியே துணி இதுவுமே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் வந்து துணியை வந்து டச் பண்ணி பார்த்தா தான் அதோடைய வந்து குவாலிட்டி தெரியும் உங்களுக்கு. இதுலேயுமே நிறையா மாடல்ஸ் இருக்குது. ஓகேயா? இது வந்து ரேட் வந்து உங்களுக்கு இரநூத்தி அறுபதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து உங்களுக்கு அஞ்சு வயசுல இருந்து பதினாலு வயசு வரை வரும். இப்போ தனி சட்டை சொல்லியிருந்தது ஃபுல்லாக அதே மாதிரி தான். இது வந்து ஜீன்ஸ் பேண்ட். இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து உங்கள் அஞ்சு வயசுல இருந்து பதினாலு வயசு வரை வரும். இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு. இதுலேயுமே டிசைன் ரெண்டு மூணு வரும். ப்ளூ கலரு, சாண்டல் கலர் அந்த மாதிரிலாம் வரும். இந்த மாதிரி வரும் வரும். இதோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து அப்படியே வந்து ஜம்பிங் ஆகும். ஒரு இருபது ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன தான் வரும். ரொம்பலாம் ரேட் நம்ம வந்து மார்ஜின் ரொம்ப கம்மியாக தான் வைக்கிறது. மக்கள் நேரம் வர்றவங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும் நம்ம கடையை பற்றி மார்ஜின் எவ்வளோ கம்மியாக வைப்போம்னு. அடுத்து வந்து நம்ம வந்து நார்மல் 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 டைப்லலாம் பார்த்தோம். இப்போ வந்து கோட் மாடலில் பார்ப்போம். பார்ட்டி வியர் போடுற மாதிரி இந்த மாதிரி வரும். உள்ளே வந்து டீ ஷர்ட் வந்துடும். மேலே வந்து இந்த லாஃபர் கிளாத்லேயே கோட் வந்துடும். கீழே வந்து இந்த மாதிரி லைக்ரா பேண்ட்டு, உங்களுக்கு ஜீன்ஸ்லாம் கிடையாது, லைக்ரா பேண்ட்டு. ஓகே, இதோடைய கலர்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான். எப்படி பொம்பளை பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் கலர் கொண்டு வந்தேனோ அதே மாதிரி தான். மஞ்சள், சிகப்பு, பச்சை அந்த மாதிரி கொண்டு வராமல் மேக்ஸிமம் நல்லா எந்த அளவுக்கு கலர்ஸ் நல்லா லுக்காக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். அடுத்து ஒரு கோட் மாடல் பார்ப்போம். இல்லை பிராண்டட் ஐட்டம் தான். அடுத்து ஒரு கோட் மாடல் பார்ப்போம்.
என்னோட பிராண்டட் ஐட்டம்னு சொல்கிறான், ரேட்டு கூட இருக்குமோ நினைக்காதீங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து நானூற்றி அறுபது ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும் உங்களுக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து ஆறு வயசு வரை வரும் இந்த மாடல்ஸ் எல்லாம். சில மாடல் வந்து எட்டு வயசு வரை வரும், இந்த மாதிரி வரும். இது வந்து உள்ளே உங்களுக்கு டீ செட்டு, இந்த மாதிரி பேண்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். கிளாத்து ஸ்மூத்தாக இருக்கும், அழகாக இருக்கும். செட்டோடு வந்துடும் உங்களுக்கு. இதோடைய கலர்ஸ் பாருங்கள் உங்களுக்கு. க்ரீன் கலரு, இந்த மாதிரி பிஸ்கட் கலர், இந்த மாதிரி வரும். வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக பாருங்கள், ஏன்னா அடுத்தடுத்து என்னாலையும் காட்ட முடியலை, நாங்களும் ஃபாஸ்டிங்கில் இருக்கோம், அதனால் அடுத்தடுத்து காட்ட முடியலை, கொஞ்சம் ஸ்லோவாக பாருங்கள். இந்த மாதிரி வந்து சாஃப்டான டவுசர், லைக்ரா டவுசரு. இதுவுமே வந்து பார்ட்டி வேர் போடுறது தான், ஆனால் நல்லாயிருக்கும், மாடல் சூப்பராக இருக்கும். கிளாத் வந்து பாப்கார்ன் கிளாத் தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி உள்ள டிஷர்ட் வந்துடும். இந்த மாதிரி லைக்ரா டவுசர் வந்துடும். டவுசரே உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதோடைய கலர்ஸ் பாருங்கள், இங்கிலீஷ் கலரு நல்லா மைல்டாக சூப்பராக இருக்கும். Green colour, biscuit colour, ash colour இந்த மாதிரி வந்துடும், செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து ஒரு பார்ட்டி வியரு, ஒரு ஏழு வயசு டு எட்டு ஒம்பது வயசு போடுற மாதிரி மாடலு. லீனாக இருந்தால் தாராளமாக ஒம்பது வயசு வரை போடலாம். இந்த மாதிரி கிளாத் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த சாஃப்டான ஒரு பேண்ட்டு சொன்னேன்ல, அந்த மாதிரி பேண்ட்டு கிளாத்து, இந்த மாதிரி பேண்ட்டு இந்த மாதிரி வரும். இதுலேயும் கலர்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே மைல்டான colour, lavender colour, ash colour. Lavender கலர்னால் பொம்பளை பிள்ளை போடுற மாதிரி கிடையாது, நல்லா மைல்டான கலரு. இதோட லுக்கை இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியும். நான் ஒரு ஓப்பன் பீஸில் காமிக்கிறேன், இந்த லுக்கை பாருங்கள், அழகாக இருக்கும். இது வந்து தாராளமாக ஏழு வயசுலேருந்து ஒம்பது வயசு வரை போடலாம், லீனான பையனாக இருந்தால். இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஐநூறுரூவா தான். இது மேக்ஸிமம் பெரிய கடையிலலாம் ஒரு தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருப்பாங்க அந்த மாதிரி ஐட்டங்கள். அடுத்து வந்து பாக்ஸ் ஐட்டம். பாக்ஸ்னால் என்னென்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லா கிஃப்ட் பண்ணுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம் இந்த மாதிரி பாக்ஸில் வரும். உள்ள டிஷர்ட் வரும். இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஓகேயா? இதோடைய கலர்ஸுமே பாருங்கள். பாக்ஸ் ஐட்டம்னாலும் ரேட் வந்து உங்களுக்கு எவ்வளோனா நானூற்றி எண்பது ரூபா தான் உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்கள். டிஸ்கவுண்ட் போக தான் சொல்கிறேன் உங்களுக்கு. மக்களுக்கு எவ்வளோ நான் ஆஃபரில் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக தான் கொடுக்குறேன். இது வந்து உங்களுக்கு மேலே வந்து இந்த மாதிரி அழகாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு பாக்ஸ் ஐட்டம், ரேட்டு நல்லா முடிஞ்சாலும் நல்லா கம்மியாக ஒரு பாக்ஸ் ஐட்டம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபா தான். பாக்ஸ் ஐட்டம் தான், ஆனால் முந்நூற்றி எண்பது ரூபா. இது ஒரு ஆஃபரில் மக்களுக்கு கொடுப்போமே, ரம்ஜானுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு ஆஃபரில் கொடுப்போமேன்னு. இங்கே பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள். Sandal colour, lavender colour, biscuit colour, மூணு கலர்ஸு. இது எல்லாமே வந்து இப்போ நம்ம வந்து ரெடிமேடில் உள்ள ஐட்டங்கள் எல்லாமே பார்த்தோம். இப்போ வந்து கேஷுவலாக போடுற வேஷ்டி சட்டை பார்ப்போம். பாய்ஸுக்கு வந்து வேஷ்டி சட்டை போடணும்னு சில பேரண்ட்ஸ் விரும்புவாங்க, ஒரு ஆசைக்கு போடுவாங்க. இந்த மாதிரி சர்ட்டு, துண்டு, வேஷ்டி, ஒட்டிக்க கட்டிக்க டைப் தான் இந்த மாதிரி வரும். இதோடைய ரேட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இது வந்து பத்து வயசு வரை இருக்குது நம்மள்கிட்ட. ரெண்டு வயசு இருந்து பத்து வயசு வரை இருக்குது. இதில் காப்பர் இருக்குது, இந்த மாதிரி டார்க் கலர் இருக்குது. கலர்ஸ்லாம் பாருங்கள். மக்கள் நிறைய பேர் வந்து சர்வாணி கேட்டிருந்தாங்க பையனுக்கு. சர்வாணி வந்து இந்த தரம் வந்து மெட்டீரியல் சரியில்லை, நாங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல வந்து கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்குது, பாலிஸ்டர் கலந்த மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து ஆர்டர் போட்டு வரலை. முடிஞ்ச அளவு நான் ஆஃபரில் எவ்வளோ வந்து மக்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். இதுவுமே பையங்களுக்கு வந்து சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன், நிறைய மாடல் இருக்குது. நீங்கள் வந்து எப்போ போனால் நான் சொல்கிற மாதிரி நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து கேர்ள்ஸ் கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் வந்திருக்கு, அதையும் பார்ப்போம். இது போக நிறைய வந்திருக்கு. இதை வந்து நான் வந்து முடிஞ்சாலும் அந்த அந்த டைமிங்குள்ளே காமிக்க முடியும்னு நான் வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஸ்டோன் ஐட்டம் ஃபுல்லாக ஃபுல்லாக ஸ்டோன் வரும், கோட் வந்துடும் உங்களுக்கு. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறத வந்து ஏழு வயசு, ஏழு டு எட்டு வயசு பாப்பா காமிச்சிட்டு இருக்கேன். கீழே லெகின் வந்துடும். ஓகேயா? இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஏழு டு எட்டு வயசு பாப்பாவுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா. அதுலேருந்து கம்மியான ஏஜ் பாப்பா கொஞ்சம் குறையும், கொஞ்சம் கூட உள்ள பாப்பா கொஞ்சம் ரேட்டு கூடும், ரொம்பலாம் கூடாது. இதோடைய கலர்ஸ் பாருங்கள், கலர்ஸ் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காலையில் நல்லா பார்ட்டி வேர் ட்ரெஸ் போட்டுடலாம், ஈவினிங் என்ன ட்ரெஸ் போடலான்னு மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு மைண்ட் செட் இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டான கிளாத்தாக போடலாம். மேலே டிஷர்ட்டு, கீழே மெடி. மெடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, மெடியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுவுமே வந்து உங்களுக்கு மூணு வயசுல இருந்து எட்டு வயசு வரை வந்திருக்கு. ஷார்ட் மெடி தான், த்ரீ ஃபோர்த் மெடி தான் உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு காட்டன் மெடியும் இருக்குது. நீங்கள் வந்து ஃபோன் போட்டு கேட்டிங்கன்னா நான் காட்டன் மெடியும் உங்களுக்கு நான் வந்து சொல்ல க வீடியோ காலில் காமிக்கலாம். இது இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு நானூற்றி இருபது ரூபா. ஏழு வயசு பாப்பாக்கே வந்து நானூற்றி இருபது ரூபா தான் உங்களுக்கு. இது ஏழு எட்டு வயசு பாப்பா வரை இருக்குது. மூணு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதோடைய கலர்ஸ் பாருங்கள், இங்கிலீஷ் கலர் தான், பிஸ்தா க்ரீனு, வெந்தய கலரு, ஆனியன் கலர், இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வரும். இது வந்து உங்களுக்கு ஸ்டிக்கர் கிடையாது, கிளாத்லேயே வர்றது உங்களுக்கு.
இந்த குட் டைம் போட்டிருக்கிறது வந்து கிளாத்திலே வர்றது. அடுத்து வந்து கிராண்டாக ஒரு பட்டுப்பாவாடை மாடல் வந்திருக்கு. இது வந்து பொங்கலுக்கே வந்தது தான். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு தான் வந்துச்சு. இப்போ வந்து மூணு வயசுல இருந்து பதினாலு வயசு வரை வந்திருக்கு. உங்களுக்கு எல்லா சைஸுமே கேட்டிருந்தோம், அதனால வந்து நம்மளுக்கு வந்து எல்லா சைஸுமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதோடைய ரேட் வந்து மூணு வயசு பாப்பாக்கே வந்து உங்களுக்கு நானூற்றி தொண்ணூறுரூவா தான். இது வந்து எண்ணூறுரூவா விற்கிறாங்க வெளியே. நம்ம வந்து அப்படியே ஆஃபரில் பாதிக்கு பாதி சொல்கிறோம். இந்த மாதிரி ஹிப் பெல்ட் எல்லாம் தனியாக வரும், சால் தனியாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நெக்லஸ் நெக்லஸ் டைப்பில் வரும் உங்களுக்கு. பிளேனாக வரும் சில இடத்துல, நம்மளோட நெக்லஸ் டைப்பில் வரும். இதோடைய கலர்ஸுமே வந்து green, peacock blue, ink blue, இந்த மாதிரி மூணு கலர்ஸ் வரும். நல்லா கிராண்டாக இருக்கும், செம லுக்காக இருக்கும். பஃப் கையோட வரும் உங்களுக்கு. கை பார்த்தீங்கன்னா நல்லா பஃப் கை வரும், அழகாக இருக்கும். த்ரீ கலர்ஸ் உங்களுக்கு. அடுத்து வந்து போன வீடியோவில் வந்து யதார்த்தமாக ஒரு சராரா வந்து ஒரு மாடல் போட்டிருந்தோம். அம்மாடி சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் அந்த மாடலுக்கு. இந்த தடவை வந்து சராரால நிறைய மாடல் இருக்கு. இப்போ நம்ம அடுத்த ஒரு சராரா ஒரு மாடல் பார்ப்போம். சராரால வந்து நிறைய பேர் சொல்றது என்னன்னா, இப்போ ரேட் ரொம்ப கூட போடுறாங்க, நீங்கள் வந்து கம்மியாக கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நே ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் அந்த இதுக்கு. இங்கே பாருங்க, சாஃப்டான கிளாத்து, சாஃப்டான கிளாத்து சராரா. உள்ள வந்து உங்களுக்கு வந்து உள்ள தனியாக வரும் ப்ளவுஸ் மாதிரி, வெளியே கோட்டு. கிளாத் பாருங்க, செம்மையாக இருக்கும் கிளாத்து. பிளாசோ பேண்ட்டு, பேண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு உள் துணி வந்துடும். இதோடைய செட்டாக வச்சு இப்போ உங்களுக்கு நான் வந்து ஃபுல் வியூ காட்டுறேன். செட்டு வச்சு ஃபுல் வியூ காட்டுறேன். இப்போ நான் இது வந்து காட்டிகிட்டு இருக்கிறது வந்து பத்து வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரை போடுறது. இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு அறநூற்றி அறுபது ரூபா. இதை பாருங்க, நாங்கள் வந்து ஒரு ஒரே ஒரு பீஸ் மட்டும் டிஸ்பிளேக்கு போட்டிருக்கோம் பாருங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, ஜமிக்கி ஒர்க்கு உங்களுக்கு செம்மையாக இருக்கும். நிறைய பேர் ஃபோன் போட்டு கேட்டாங்க, அப்போ தான் தெரிஞ்சு சராராவுக்கு இவ்வளோ ஒரு டிமாண்ட் இருக்கான்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சொன்னாங்க, இல்லைண்ணே வெளியெல்லாம் ரேட்டு கூட போடுறாங்கன்னு சொல்லிட்டு. சராராவில் நிறைய மாடல் இருக்குது. சாம்பிள் போன தடவை ஒரு மாடல் காமிச்சேன், இப்போ ஒரு மாடல் காமிச்சிருக்கேன். செம்மையாக இருக்கும். இதோடைய கலர்ஸும் பாருங்கள். இந்த மாதிரி பிஸ்டா green, lavender colour, lavender colour, pista green, இந்த மாதிரி வரும்.
இது துணி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நர நரன்னு இருக்காது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நல்லா இதுவும் வந்து பார்ட்டி வேர் போடலாம். நீங்கள் வந்து ரம்ஜான் கலெக்ஷன் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ காட்ட முடியுமோ காட்டியிருக்கேன். இன்னும் நிறையா இருக்குது. மக்கள் நீங்கள் முடிஞ்சால் நேராக நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னா புது ராஜ்மஹால் மதுரையில், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அய்யனார் மெட்டல் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம கடை இருக்குது. நம்ம கடையில் வந்து நீங்கள் நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணுற விரும்புகிறவங்களும் வந்து பாருங்கள். இது ஒரு பீஸுனாலும் நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சொல்லுங்கள். குரியர் கூட நம்ம போடுவோம். குரியர் சார்ஜ் வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஒன் கேஜிக்கு ஐம்பது ரூபா தான். அதையுமே நான் வந்து இதை மென்ஷன் பண்ணிடுறேன். நிறைய பேர் கேட்குறீங்க, அதையுமே நான் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். இதுவரை நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. எல்லாரும் நல்லபடியாக வந்து ரம்ஜான் கொண்டாடுங்க. ஹாப்பி ரம்ஜான். நான் வந்து இப்போ வீடியோவில் வந்து நான் வந்து ஒவ்வொரு ஏஜுக்கு நான் வந்து நான் வந்து ரேட்டு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஃபோன் போட்டு கேட்கும் போது இல்லை வந்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்கும் போது வந்து உங்களை ஏஜ் சொல்லிடுங்க, நான் அதோடைய ரேட்டு சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நாலு வயசு பையனுக்கு ஒரு ரேட்டு சொல்லும் போது கண்டிப்பாக வந்து ஒரு ஏழு வயசு பையனுக்கு அதோடைய ரேட் வந்து கொஞ்சம் வந்து மாறும். ரொம்ப மாறாது, ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா மாறும். நான் முடிஞ்ச அளவு நான் வந்து மாடல் எவ்வளோ நான் காட்ட முடியுமோ காட்டியிருக்கேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகக்கூடாதுன்னு நாங்களும் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறனால டக்கு டக்குன்னு வந்து வீடியோ வந்து எடுக்க முடியலை ஒரு ரெண்டு மூணு நாளாக. இப்போ எவ்வளோ சீக்கிரமாக வந்து காட்ட முடியுமோ அவ்வளோ வந்து காமிச்சிருக்கேன். இது போக நிறையா மாடல் இருக்குது. நீங்கள் நேர நேரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரம்ஜானை ஹாப்பியாக கொண்டாடுங்க. வாங்க நம்ம கடைக்கே வாங்க. நம்ம சேனலுக்கு நிறையா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு.